எல்லோருக்கும் வணக்கம். போன வீடியோவில் அபாக்கஸை பற்றி நம்ம பார்த்தோம். அபாக்கஸ்னால் என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, abacus ஏன் நம்ம யூஸ் பண்ணணும், குழந்தைங்களுக்கு என்ன இதனால என்ன யூஸு, அதோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். அதில் டீட்டெயிலாகவே நான் சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், இது ஒரு மேத்தமெட்டிக்கல் டூல் மட்டும் கிடையாது. இது மூலிமா நம்மளுக்கு கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, லாஜிக்கல் திங்கிங், கால்குலேஷன் வந்து ஸ்பீடாக போட முடியுது. இந்த மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது.
சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்கனால ரொம்ப நேரம் கவனிக்க முடியாது. அடுத்து ஒரு 2 நிமிஷத்துலேயே அவங்க வந்து வேறொரு உலகத்துக்கு போயிடுவாங்க. அதையெல்லாம் இந்த abacus டெக்னிக் மூலிமா நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
இதெல்லாம் தான் இதோட பெனிஃபிட்ஸு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்ட்ருமெண்ட், அபாக்கஸோட இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அபாக்கஸில் வந்து abacus இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நிறையா டைப்ஸ் இருக்குது. அதாவது இந்த ராடை பொறுத்து தான் 1 2 3 4 இந்த ராடை பொறுத்து தான் சின்னது பெருசுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இதில் வந்து 6 rod, 7 rod, 13 rod, 15 rod, 17 rods வரைக்கும் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் அபாக்கஸில். இதில் பார்த்திங்கன்னா சிங்கிள் கலராகவும் இருக்கும், மல்டி கலராகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து 7 ராட்ஸ் அப்படின்னா இந்த 7 வரைக்கும் தான் நமக்கு இருக்கும். எல்லா abacus இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு எது தேவையோ அதை கன்வீனியண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கலர்லேயும் யூஸ் பண்ணலாம், சிங்கிள் கலர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் கலர்னால் இதுதான், இந்த சிங்கிள் கலர் தான் இது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிட்ட சுற்றி ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஃப்ரேம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து லோயர் பீட்ஸ். இந்த சென்டர் லைன் இருக்கு இல்லையா, இது வந்து ஆன்சர் லைன். இந்த ராடு வந்து ஆன்சர் லைன். இதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே இதோட வேல்யூ என்ன அப்படின்னா 1 1 1 1 1. மேலே இருக்கிற பீட்ஸு அப்பர் பீட்ஸுன்னு சொல்கிறோம். கீழே இருக்கிற பீட்ஸுக்கு பேர் லோயர் பீட்ஸ். மேலே இருக்கிற பீட்ஸுக்கு பேர் அப்பர் பீட்ஸ். இதோட வேல்யூ 5, இதோட வேல்யூ 1. இந்த ஒரு ஒரு லைனாக இருக்குல்ல, இது எல்லாமே ராட்ஸ். ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி இருக்குல்ல, இது எல்லாமே ராட்ஸ். இந்த டாட் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து யூனிட் ராடு. யூனிட் ராடு அப்படின்னா என்னென்னா, இதுதான் வந்து ஒன்ஸ் ராடு. இந்த டாட் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து யூனிட் ராடுன்னு சொல்கிறோம். இங்கே இருக்கிற எல்லா டாட்ஸுமே வந்து யூனிட் ராட்ஸ் தான், யூனிட் ராட்ஸ்.
இந்த டாட் வச்சுருக்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா ஒன்ஸ் பிளேஸ்ன்னு சொல்கிறோம். Ones place, tens place, hundreds பிளேஸ்ன்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ இது ஒன்ஸ் பிளேஸ். எப்பயுமே டாட் இருக்கிறது வந்து ஒன்ஸ் பிளேஸ், இது டென்ஸ் பிளேஸ், இது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ், இது தௌசண்ட்ஸ் பிளேஸ், இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். இந்த சென்ட்ரல் லைன் பார்த்திங்கன்னா ஆன்சர் லைன். இந்த ஆன்சர் லைன் எதுக்கு அப்படின்னா, எந்த ஒரு பீடு போய் எந்த ஒரு பீடு இந்த ஆன்சர் லைனில் டச் பண்ணாலோ அதுதான் நம்மளோட ஆன்சர். அதனால தான் இது ஆன்சர் லைன். இப்போ நம்ம 1ங்கிற பீடை மூவ் பண்ணும்போது அங்கே போய் டச் ஆகிருக்கு. ஸோ இதோட ஆன்சர் 1. நெக்ஸ்ட்டு 2, இந்த ரெண்டுமே இதில் டச் ஆகிருக்கு, அதனால் 2. இது 3, 3யுமே இதில் டச் ஆகிருக்கு, ஸோ 3. இதோட வேல்யூ 4. இந்த 4 பீட்ஸும் இங்கே டச் ஆகிருக்கு, அதனால் இதோட வேல்யூ 4. மேலே இருக்கிற பீட்ஸ் வந்து 5ன்னு நம்ம கவுண்ட், அதோட வேல்யூ வந்து 5. ஸோ இதை வந்து நம்ம 5ன்னு கவுண்ட் பண்ணிக்கிறோம். மேலே இருக்கிற பீட்ஸோட வேல்யூ 5. ஸோ இது வந்து ஆன்சர் லைனில் டச் ஆகும்போது இதோட வேல்யூ 5. லோயர் பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த தம்ப் ஃபிங்கரை நம்ம யூஸ் பண்ணி மேலே மூவ் பண்ணுறோம். 1 2 3 4. கீழே அதே லோயர் பீட்ஸை கீழே கொண்டு வரும்போது இண்டெக்ஸ் ஃபிங்கரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இண்டெக்ஸ் ஃபிங்கரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இங்கே அப்பர் பீட்ஸுக்கு வந்து உங்களுக்கு இண்டெக்ஸ் ஃபிங்கரே போதும். இதை யூஸ் பண்ணும்போது உங்களோட லெஃப்ட் ஹேண்டோட ஒர்க் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு, அதாவது தம் ஃபிங்கர் எந்த பக்கமும் மற்ற ஃபிங்கர்ஸ் எந்த பக்கமும் வச்சுட்டு இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை நீங்கள் ஃப்ரீயாக விட்டுறணும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரெண்டு ஃபிங்கருமே யூஸ் பண்ணுற மாதிரி வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பீட்ஸ் மூவ் பண்ணுறதுக்கு இந்த ஃபிங்கரை நம்ம ஃப்ரீயாக விட்டுருக்கோம். இந்த பீட்ஸை வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கணும். கிளியர் பண்ணுறதுக்கு உங்களோட இந்த ரெண்டு ஃபிங்கரையும் இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி மூவ் பண்ணிங்க அப்படின்னா எல்லா பீட்ஸுமே கிளியர் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஆன்சர் லைனில் எதுவுமே டச் ஆகலை. ஸோ இதோட வேல்யூ 0ல் இருக்குது. நம்ம இப்போ கால்குலேட் பண்ணும்போது ஈஸியாக ஒன்ஸ் பிளேஸ்லேருந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தம் ஃபிங்கரையும் இண்டெக்ஸ் ஃபிங்கரையும் யூஸ் பண்ணி நம்பர்ஸ் பீட்ஸ் எப்படி மூவ் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு சிங்கிள் டிஜிட் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். 1 2 3 4 5 சிக்ஸுங்கும்போது இந்த ரெண்டு ஃபிங்கரையுமே யூஸ் பண்ணி நீங்கள் இப்படி
இப்படி மூவ் பண்ணணும்.
செவனுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணணும். எயிட்டுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். நயனுக்கு
இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கருமே யூஸ் பண்ணி நீங்கள் மூவ் பண்ணணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பேசிக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பற்றின ஒரு வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் அடிஷன் எப்படி பண்ணுறது, சப்ட்ராக்ஷன் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.